Iran அதிபர் ebrahim raisi helicopter விபத்தில் மரணமடைந்துள்ளதாக அந்நாட்டு அரசு சார்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் யாரும் பிழைக்கவில்லை என்று Iran அரசு சார்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் போருக்கு இடையே திடீரென Iran அதிபர் ebrahim raisi பயணித்த ஹெலிகாப்டர் நேற்று விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்ததாக கூறப்படும் இடத்தை ட்ரோன் ஒன்று உறுதி செய்த நிலையில் அந்த பகுதியில் செய்யப்பட்ட சோதனையில் Iran அதிபர் ebrahim raisi helicopter விபத்தில் மரணமடைந்தது உறுதியானது. ஹெலிகாப்டரில் ஈரானிய அதிபர் ebrahim raisi, அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் hossein amirabdollahian, Iran இன் கிழக்கு அயர்பயான் மாகாண ஆளுநர் மற்றும் பிற அதிகாரிகள் மற்றும் பாதுகாவலர்கள் இருந்ததாக அரசு தெரிவித்துள்ளது. இவர்கள் எல்லோரும் விபத்தில் பலியாகியுள்ளனர். அயர்பயான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவுடன் இணைந்து இரு நாட்டு முயற்சியில் கட்டப்பட்ட ஒரு அணையை திறப்பதற்காக அயர்பயானுடனான Iran இன் எல்லைக்கு ரைசி சென்றிருந்தார். அங்கிருந்து திரும்பி வந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. ஹெலிகாப்டரில் பயணித்த ஈரானிய அதிபர் ebrahim raisi, அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் hossein amirabdollahian ஆகியோர் மரணமடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி நோக்கினால், Iran இன் கிழக்கு அயர்பயான் மாகாணத்தில் உள்ள வர்சஹான் மற்றும் யோல்பா நகரங்களுக்கு இடையே தெளிவற்ற வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது அல்லது அவசரமாக தரையிறங்கியது. ஆரம்பத்தில் உள்துறை மந்திரி அக்மத் வஹிடி மோசமான வானிலை மற்றும் பனிமூட்டம் காரணமாக ஹெலிகாப்டர்கள் கடுமையாக தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்றார். ஆனால் இப்போது ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. ஹெலிகாப்டர் விழுந்த இடம் மலை, காடுகள் நிறைந்த நிலப்பரப்பு மற்றும் கடும் மூடுபனி கொண்ட இடமாகும். இந்த மோசமான வானிலை தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இருந்ததாக ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாகவே மரண செய்தியை அறிவிக்க 12 மணி நேரம் எடுத்தது. கடும் பனிப்பொழிவு காரணமாக அங்கிருந்து உடலை எடுத்து வரும் மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. உடலை மீட்கும் மீட்பு பணியினர் அங்கே செல்ல முடியாத சூழல் உள்ளது. அப்படியே சென்றாலும் பெரிய அளவில் உடற்பாகங்கள் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. ஹெலிகாப்டர் விழுந்து வெடித்து சிதறியதாக கூறப்படும் துருக்கியின் ஆளில்லா விமானம் ஒன்றுதான் கண்டுபிடித்தது. கடந்த 1960ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி அங்குள்ள மஷாத்தின் நோகன் மாவட்டத்தில் ஒரு மதகுரு குடும்பத்தில் பிறந்தவர்தான் இந்த ebrahim raisi. பள்ளி படிப்பை முடித்த இவர் தொடர்ந்து சட்டப்படிப்பை முடித்தார். Iran இன் முக்கிய வழக்கறிஞர்களில் ஒருவராக ரைசி வலம் வந்தார். தொடர்ந்து நீதிபதியாக பணியாற்றிய அவர் கடந்த 2019 Iran நாட்டின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். தற்போது அந்த நாட்டின் அதிபராக பதவி வகித்து வருகிறார். இஸ்ரேல் போருக்கு இடையே திடீரென Iran அதிபர் ebrahim raisi பயணித்த ஹெலிகாப்டர் நேற்று விபத்துக்குள்ளானது. கடந்த சில வாரங்களாக Iran இஸ்ரேல் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதிலும் இஸ்ரேல் மீது Iran பல சர்ப்ரைஸ் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த விபத்தும் நடந்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.